இந்த வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட 21 புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ ஏன்னா 1 இயர்ல 20 எழுத்தாளர்களை இன்ட்ரடியூஸ் பண்றது அப்படிங்கிறது இருக்குது. 3 திருநம்பிங்களுடைய புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறோம்.
Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை புத்தக கண்காட்சியில திருநங்கை பிரஸ்னு ஒரு தனியாக ஒரு அரங்கு அமைச்சு புத்தகங்கள்லாம் விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அவங்க கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்க வேண்டியது இருக்கு, வாங்க கேட்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த அரங்கை பத்தி சொல்லுங்க, எப்படி இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை பிடிச்சிங்க?
ஆக்சுவலி இது வந்து எங்களோட 2வது வருஷம். ஸோ முதல் வருஷம் இல்லை, போன வருஷத்துல இருந்து தான் பார்ட்டிசிபேட் பண்றோம். போன வருஷம் கொஞ்சம் சில புத்தகங்கள் மட்டும்தான் எங்களால் கொண்டு வர முடிஞ்சது. ஸோ இந்த வருஷம் திருநங்கை பிரஸ் LLP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டு ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 புக்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கிறோம் இந்த முறை. அது வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா 1 இயர்ல 20 எழுத்தாளர்களை இன்ட்ரடியூஸ் பண்றது அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் குறிப்பாக புது இளம் எழுத்தாளர்கள், புது எழுத்தாளர்கள், அவங்களுடைய புத்தகங்கள், கவிதைகள், கவிதை நூல், அதுக்கப்புறம் ஆட்டோபயோகிராஃபி, அது வந்து அண்ட் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷன் புக்ஸும் கொண்டு வந்திருக்கிறோம். அது English to Tamil, Tamil to English அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம்.
இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா புக்கு வந்திருக்கும், இந்த வருஷம் புதுசா எத்தனை புக்கு வந்திருக்கு?
ஸோ அதான் போன வருஷம் ஒரு 3 புத்தகங்கள் தான் எங்களால் பண்ண முடிஞ்சுச்சு.
Okay okay.
So இந்த வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட 21 புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அதில் வந்து குறிப்பாக தான் இது எல்லாமே என்னோட புத்தகம் 2 வந்து நான் எழுதியிருக்கிறேன். ஸோ அது வந்து ஒன்று. அண்ட் நிப்பானம் அப்படிங்கிறது வந்து ஒரு திருநங்கையுடைய சுயசரிதை, அவங்களுடைய ஆட்டோபயோகிராஃபி.
ம்
அண்ட் இது என்னுடைய கிரேஸ் பானுவின் சிந்தனைகள் புத்தகம். அண்ட் இது வந்து கவிதைகள், காலடிக்கல் ஒப்பந்தங்கள் அப்படிங்கிற கவிதை நூல். அண்ட் உன்னை கொடு அப்படிங்கிறது வந்து ஒரு திருநம்பி. ஸோ இந்த வருஷம் நாங்கள் 3 திருநம்பிங்களுடைய புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறோம். உன்னை கொடு அண்ட் அவளுக்கென, இது ரெண்டும் வந்து திருநம்பிகள், இங்கே தமிழகத்தை சார்ந்த திருநம்பிகள் எழுதின புத்தகங்கள், கவிதை நூல். அண்ட் இது வந்து காஸ்ட் அண்ட் அவுட்காஸ்ட், இது வந்து யூஎஸ்ல இருக்கிற ஒரு திருநம்பி எழுதின புத்தகம். அண்ட் அவங்களோட ரிசர்ச் பேப்பர், அது வந்து அமெரிக்காவில் சாதியம் என்ன மாதிரி இருக்குது, அண்ட் குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழ புலம்பெயர்ந்த மக்களுக்காக உள்ள எந்த மாதிரியான சாதிய கட்டமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு இது.
ஓகே.
ஸோ இதோட தமிழ் டிரான்ஸ்லேஷனும் வருது.
ம்.
அண்ட் குறியறுத்தேன் அப்படிங்கிறது வந்து கல்கி சுப்பிரமணியம் எழுத்தாளர் ஓவியர் அவங்களுடைய புத்தகம் நம்ம பதிப்பகத்துல இந்த வருஷம் புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். அண்ட் அதுக்கப்புறம் புதிய நூல் அண்ட் பாபா சாஹிப் அம்பேத்கரோட நூல் வந்து நாங்கள் குழந்தைகளுக்காக, பள்ளி மாணவர்களுக்காக அதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக குறைந்த விலையில 10 ரூபாய் தான் அந்த புத்தகம்.
ம். Okay, okay, super. ம்.
ஸோ அதனால அந்த புத்தகங்கள் இது பண்ணியிருக்கிறோம். அண்ட் இன்னொரு 4 புத்தகங்கள் வருது.
ம்.
கிட்டத்தட்ட 20, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 20க்கும் மேற்பட்ட புத்தகங்கள். ஸோ கிரேஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து குழந்தைகளுக்கான, பள்ளி குழந்தைகள் படிப்பதற்கான ஒரு இலிஸ்ட்ரேஷன் புத்தகம் அது. ஸோ அந்த புத்தகமும் வருது.
இப்போ பொதுவா பொதுமக்களுக்கு ஒரு பார்வை இருக்கும்ல, ஒரு சில பேருக்கு புரிதல் இல்லாம இருக்கும். இப்போ இந்த உங்களோட இதெல்லாம் உங்களை பத்தியே புரிதல் இல்லாம இருக்கும். அவங்களுக்கு ஒரு புரிதல் வேணும்னா என்ன மாதிரி புக்கு படிக்கணும் உங்க ஸ்டால்ல வந்து?
அவங்களுக்கு புரிதல் வேணும்னா நிறைய பேர் ஆட்டோபயோகிராஃபி கேட்பாங்க.
ம்.
ஸோ வாழ்க்கை வரலாறு நிப்பாணம் படிக்கலாம். அண்ட் சிந்தனைகள் படிக்கலாம். மற்றபடி இதை தீட்டுப்பறவை கம்ப்ளீட்லி பொலிட்டிக்கல், இது political point of view. So trans பற்றின ஒரு புரிதல் வேணும் அப்படிங்கிறது இந்த மாதிரியான புத்தகங்கள் படித்தா கொஞ்சம் இதாக இருக்கும்.
திருநங்கை, திருநம்பி, இப்படி யாரு இப்போ பெற்றோரே சில பேர் புரிஞ்சுக்காமலாம் இருப்பாங்க.
திருநம்பி.
அவங்களுக்கான புரிதலும் இருக்காது. அவங்க படிச்சவங்களா படிக்காதவங்க.
ஆமாம்
அவங்களுக்கு புரிதல் வரணும்னா இந்த மாதிரி புக்கை கொடுத்தா புரிதல் வரும்.
ஆமாம், இந்த மாதிரி புத்தகங்கள், எஸ், இந்த மாதிரி சுயசரிதையுடைய புத்தகங்கள்லாம் கொடுத்தா இன்னும் நிறைய புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அண்ட் வேற இந்த தனுஜாவை அவங்களும் வந்து ஒரு இலங்கை தமிழர், அவங்களுடைய புத்தகங்களும் நான் வச்சிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்கள் இருக்கு. அண்ட் ஆங்கிலத்தில் நிறைய டைட்டில் இந்த தடவை கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ போன தடவை கொஞ்சம் தான் எங்களால் கொண்டு வர முடிச்சு. இந்த தடவை இந்த முறை நிறைய ஆங்கில டைட்டில் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த திருநங்கை பிரஸ் இது எப்படி மேம் சாத்தியப்படுத்துனீங்க?
<laughs> அது பெரிய ஸ்டோரி. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 2014ல இருந்து நாங்கள் பெரும் வாசகர்களாக இந்த புத்தக கண்காட்சியிலலாம் வந்திருக்கிறோம்.
ம். ம்.
ஸோ எனக்கு புத்தகம் படிப்பதற்கான நிறைய ஆர்வம் இருக்குது. ஸோ அதனால வாசகர்களாக வரும்போது அப்போ கூட எனக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகலை நாம பண்ணணும் அப்படின்னு.
நீங்க ஒரு அமைப்பா வச்சு இதை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். ஸோ 2019ல நான் என்னோட புத்தகம் கிரேஸ் பானுவின் சிந்தனைகள் எழுதினேன்.
ம்.
அதை பப்ளிஷ் பண்ணும்போது நிறைய யாருமே முன் வரல. ஸோ அப்போ வந்து ஓனா பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் ஓனா பண்ணேன்.
Okay ma'am.
So அப்போவே டிசைட் பண்ண நம்மளோட எழுத்துக்களை நாம கொண்டு வந்தா எப்படி இருக்கு, அண்ட் மற்றவங்க கொண்டு வர்றதுங்கிறது வேற இல்லையா. ஸோ அதுல டிசைட் பண்ண ஒரு விஷயம் தான் அந்த திருநங்கை பிரஸ் LLP.
ம்.
இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிங்கிற ஊர்ல நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். அண்ட் ஆப்ரேஷனல் சென்னையில இருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ உங்க ஸ்டாலுக்கு வந்தா இந்த புக்லாம் படிச்சா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும், எங்களை பத்தின புரிதல் கிடைக்கும் அப்படின்னு நீங்க ஒரு ரெஃபர் பண்ற புக்கு.
ஆமாம், ஆஸ் பப்ளிஷரா இருந்து நான் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எங்களோட எழுத்தாளர்கள் எல்லாருமே எங்களோட எழுத்தாளர்கள் எல்லாருமே பயங்கரமா எழுதியிருக்கிறாங்க.
ஏன்னா எல்லா புக்கும் சொல்லலாம்.
ஒன்னொன்னும் ஒரு ஒரு டாபிக் பேசப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ அதனால நீங்க மொத்தமா எல்லாருடைய புத்தகங்களும் படிச்சா வேற வேற வே ஆஃப் வியூல சில விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ காலடிக்கல் ஒப்பந்தங்கள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இதுல இருக்கிற கவிதைகள் எல்லாமே ஆணாதிக்கம் என்ன மாதிரியான ரோல் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசும். இது பஸ்திங்கிறது என்னுடைய சிறுகதை தொகுப்பு. இது உலக அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்கள் பேசும்.
ம்.
இது வந்து சிந்தனைகள், என்னுடைய சிந்தனைகள் என்ன மாதிரி இருந்துச்சு, கலெக்ஷன் ஆஃப் my article அந்த மாதிரி பேசும். இது வந்து ஒரு ஃபோக் ஆர்ட்ஸ், ஒரு நாட்டுப்புற கலைஞர், ஒரு திருநங்கையுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ தீட்டு பறவைங்கிறது இது நான் அமெரிக்காவுக்கு நான் போயிருந்தேன்.
ஓகே.
ஸோ அதுல கடைஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு அமெரிக்காவில் நாட்குறிப்புகள்னு எழுதியிருக்கிறேன். ஸோ அதான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உலக லெவல்ல இருக்கிற எல்லா விஷயங்களையும் பேச வைக்கும்.
அதான் அடிமட்டத்துல இருந்து உலக அரசியல் வரைக்கும் நீங்க என்னென்ன பேசிட்டு.
எஸ், உலக அரசியல் வரைக்கும் நம்ம பேசலாம். எஸ்,
ஓகே. இப்போ உங்களுக்கு இலக்கிய ஆர்வம் எப்படி மேம் வந்தது?
இலக்கிய ஆர்வம் நம்ம நிறைய டிஸ்கிரிமினேஷன் ஃபேஸ் பண்ண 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 அது வந்துடும் இல்லையா? ஸோ எழுத்துக்கள் மூலமாக நம்ம மக்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுல அந்த.